வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்ப நாம பார்க்கக்கூடிய தலைப்புன்னு பாத்தீங்கன்னா மே மாதத்துக்குண்டான மாத பலன்களை பத்தி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருஷமா ஜென்ம குருவா வந்து உங்க ராசியில உட்காந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து சிரமத்தை கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த குரு பகவான் கிட்டத்தட்ட இந்த மே மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு ஜென்ம குருவா இருந்து குடும்ப குருவா தனஸ்தானம் குடும்பஸ்தானத்துக்கு போறது ஒரு அருமையான ஒரு செல்வாக்கான ஒரு மாசமா உங்களுக்கு இந்த மாசம் அமைய போகுதுங்க. 2024 மே மாசம் 1ஆம் தேதிக்கு வந்து உங்க வீட்டுல குரு பகவான் உட்கார்ந்தார். அப்ப இந்த மே மாசம் 14ஆம் தேதி வரைக்கும் குரு பகவான் உங்க வீட்டுலதான் இருப்பார். ஜென்ம குருவா இருந்து நிறைய பேர்த்துக்கு கொடுத்த விஷயம் நாலே நாலு விஷயம் தான். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த 4 விஷயம் பாருங்க, 95% பேருக்கு இது நடந்திருக்கும். ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி. ரெண்டாவது பிரச்சனை பார்த்தா நிம்மதி இல்லாத வாழ்க்கை, நிரந்தரம் இல்லாத பொழப்பு, பத்தும் தெரிஞ்சு பைத்தியக்கார வாழ்க்கை மாதிரி. மூணாவது பாத்தீங்க அப்படின்னா தொழில்ல சரியான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாம, முன்னேற்றம் இல்லாம, வளர்ச்சி இல்லாம, தொழில்ல நல்ல ஒரு சம்பள உயர்வு இல்லாம, தொழில்ல வந்து சரியான ஒரு சம்பளம் நம்ம குடும்பத்துக்கு பத்தாம, இதனால பாத்தீங்கன்னா நிறைய மன உளைச்சல் கொடுத்துருக்கும். நாலாவது காரியம் பார்த்தா மேக்சிமம் எந்த ஒரு சுப காரியமும் நம்மளால பண்ண முடியாம கை கெட்டுறது வாய் கெட்டல, வாய் கெட்டுறது கை கெட்டாத பாத்தீங்கன்னா உடல் உபாதிகளோட பண கஷ்டத்தோட கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷ காலமா அதாவது ரிஷப ராசிக்காரங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. காரணம் என்னன்னா ஜென்மத்துல வந்து என்னைக்கு குரு வந்து உக்காந்தாரோ அதுல இருந்து உங்களுக்கு மன உளைச்சல் நிறைய ஆயிடுச்சு. அது எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு எல்லாமே இதுல இருந்து மாறப்போகுது. காரணம் என்னன்னா இந்த மே மாசம் 14ஆம் தேதி அன்னைக்கு கரெக்டா வந்து உங்க ரிஷப ராசியிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு மிதுன ராசிக்கு குரு பகவான் பயிற்சி ஆகிறார். இது உங்களுக்கு சூப்பரான ஒரு பாதையை குரு காட்டிட்டு போறாரு. சரிங்களா? இது வரைக்கும் எப்படின்னா பழக்கம் இல்லாத பாதையில பயணம் பண்ற மாதிரி கொஞ்சம் கரடு முரடமா குண்டு குழியுமா கொஞ்சம் ஸ்பீடு பிரேக்கோட கொஞ்சம் உங்க பயணம் கொஞ்சம் சிரமமா இருந்தது. இதுக்கு மேல உங்களுடைய பயணம் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி கொஞ்சம் ஸ்மூத்தா கண்டிப்பா இருக்க போகுது. நீங்க இதை அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க. அப்ப இந்த மாசத்துல இந்த குரு பகவான் பயிற்சி அடைய காலகட்டம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. 14 தேதி வரைக்கும் கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் 14 தேதிக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாசம் கண்டிப்பா ஓரளவுக்கு உங்க மனசுல இருக்கிற அந்த கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும். ஒண்ணு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசம் 18ஆம் தேதி மே மாசம் 18ஆம் தேதி ராகு கேது பயிற்சி ஆகிறார். அந்த ராகு கேது பயிற்சி பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டா வந்து பார்க்கும்போது மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வந்து கரெக்டா அடுத்தது கும்ப ராசிக்கும், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது பகவான் வந்து சிம்ம ராசிக்கு வர்றதுனால கண்டிப்பா உங்களுக்கு இந்த ராகு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா எவ்வளவு சொல்றதுன்னா ராகு பகவான் 11ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு 10ஆம் இடத்துக்கு வரார். அப்ப உங்களுக்கு கர்ம ராகுவே வரார், அதாவது தொழில் ஸ்தானத்துக்கு வரார். அப்ப அந்த ராகு வந்து உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வர்றதுனால, ஏன்னா ராகு வந்து எப்படின்னா அவர் வந்து சொந்த அவருக்கு வீடு கிடையாது, ராசி இல்லாததுனால நட்சத்திரம் மட்டும்தான் உண்டு. அதனால அவர் எந்தெந்த ராசியை எப்படி பார்க்கிறாரோ அதுக்கு தகுந்த பலன்கள் கொடுப்பாரு. அப்போ உங்க ராசி எப்படி பார்க்கிறாரு? தொழில் ஸ்தானமா பார்க்கிறாரு, கர்ம ராகுவா பார்க்கிறாரு. அப்ப உங்க தொழில மாற்றம் கண்டிப்பா கண்டிப்பா ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே மாதிரி கேது பகவான் அப்படின்றவர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்துக்கு வராரு. அப்ப வந்து சுகஸ்தான கேதுவா வராரு. அப்ப 70% அம்மானால மனைவினால உங்களுக்கு சப்போர்ட் கண்டிப்பா கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து தொழில் ராகுவும் சுகஸ்தான கேதுவா வர்றதுனால இந்த மாசம் உங்களுக்கு 18ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு நல்லா இருக்கும். குரு பயிற்சி அடைஞ்ச வாட்டி 14ஆம் தேதிக்கு மேல கண்டிப்பா ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த ராகு பயிற்சி 18ஆம் தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். இதுல மாற்றம் கிடையாது. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா இன்னைக்கு மார்ச் 29ஆம் தேதி சனி பயிற்சி ஆனார் பாத்தீங்களா? அப்ப வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா உங்களுக்கு வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு வந்த ராகு பகவான் உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துல இருந்து இப்ப 11ஆம் இடத்துக்கு வேற அவரும் வந்துட்டாரு. வந்து பாத்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த ரெண்டு கிரகத்தை சனி பகவான் இன்னும் ஓவர் டேக் பண்ணி உங்களுக்கு பணம் வரவு கொடுக்க போறார். சரிங்களா? ஏன்னா உங்க ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்த சனி 11ஆம் இடத்துக்கு வந்துட்டாரு. அதே சமயத்துல வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா இப்ப உங்க ராசிக்கு, ஏன்னா பொதுவா சனியுடைய பார்வைன்னு பார்த்துன்னு வச்சுக்கோங்களேன் 3 7 10. அப்போ வந்து மீன ராசியிலிருந்து 3வது ராசி சனி பார்வை உங்க ராசி மேலதான் படுது. இது இல்லாம கிரக பரிமாற்றம் வேற. குரு வீட்டுல போய் சுக்கிரனும் சுக்கிரனுடைய வீட்டுல குருவும் உட்கார்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா இந்த மாசம் பாருங்க உங்களுக்கு சூப்பரா இருக்குது. இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா 10ஆம் இடத்துல இருந்த சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வந்துட்டாரு. அதனால சனி பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பரா இருக்குது. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான முறையில குரு பகவான் 1ஆம் இடத்துல ஜென்ம குரு விலகி தனஸ்தான குடும்பஸ்தானத்துக்கு போனதுனால குடும்ப குருவை வந்ததுனால இது விட உங்களுக்கு ஒரு நல்ல நேரம் கிடையவே இல்லை. அந்த மாதிரி மூணாவது இந்த ராகு கேது பயிற்சி, கர்ம ராகுவும் சுகஸ்தான கேது வர்றதுனால இந்த 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இது இல்லாம சனி பார்வை வேற உங்க ராசி பார்க்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்துல பாத்தீங்கன்னா பொதுவா பாத்தீங்கன்னா இந்த மாசம் மே மாசம் 4ஆம் தேதி அன்னைக்கு அக்னி நட்சத்திரம் வேற ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சு 28ஆம் தேதி தான் இந்த அக்னி நட்சத்திரம் வந்து முடிவுக்கு வருதுங்க. சரிங்களா? அதே மாதிரி வந்து சித்ரா பௌர்ணமி அப்படின்றது மே மாசம் 12ஆம் தேதி அன்னைக்கு சித்ரா பௌர்ணமி வந்து நமக்கு வர்றதுனால கண்டிப்பா இந்த உடைய காம்பினேஷன் அப்படின்றதெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்குற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ, ஆனா சாமி சத்தியமா இதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு முயற்சி எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்ப ஆரம்பிக்கிறதுக்கு அருமையான ஒரு தருணம். செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழில் நாலு காசு லாபத்தை பாக்குறதுக்கு பாத்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான ஒரு நேரம். இது இல்லாம பாத்தீங்கன்னா உடல் உபாதைகளோட, நோய் நொடிகளோட, மனக்கவலைகளோட, கடன் பிரச்சனையோட கழுத்து பிடிக்கிற மாதிரி இருந்தாலும், ஏன்னா ஜென்மகுரு அவ்வளவு சிரமத்தை கொடுத்தாரு. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப மாறக்கூடிய தருணம் இது. சரிங்களா? உங்க ராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு இந்த மாசம் குரு சந்திர யோகத்தோட இந்த மாசம் பிறந்ததுனால உங்க மனசுக்குள்ளார நிச்சயமா சொல்ற, கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமா இருந்த கேள்விகளுக்கு மே மாசம் 14ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு பதில் கிடைக்கும். இதுதான் கண்டிப்பா ஒரு வகையான உண்மை. சரிங்களா? இதுக்கிடையில வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 100% வந்து பாத்துட்டீங்க அப்படின்னா சனி பார்வை உங்க ராசி பாக்குறதுனால நீங்க சொந்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த வண்டி வாகனம் வாங்குறதோ, தொழில் தொடங்குறதோ, இடம் வாங்குறதோ, கிரையம் பண்றதோ, அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் வாங்குறதோ, இதுக்கு எல்லாமே இந்த மாசம் உங்களுக்கு கண்டிப்பா வாய்ப்பு உண்டு. சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த உடைய அதாவது முக்கியமான 3 கிரக பயிற்சியுமே உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறார். சரிங்களா? இதுக்கிடையில பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்க 2ஆம் இடத்துக்கு அதிபதி, தனஸ்தானத்துக்கு அதிபதி புதன் பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்ப 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல நீச்சம் அடைஞ்சதுனால உங்களுக்கு சில சப்போர்ட் எல்லாம் பண்ணல. ஆனா அவர் வந்து பாருங்க, அடுத்தது 7ஆம் தேதி அன்னைக்கு, மே மாசம் 7ஆம் தேதி அன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் வந்து மேச ராசிக்கு வந்துருவார். அப்ப மேச ராசிக்கு வந்துட்டாருன்னா புதன் கூட போய் அந்த சூரியன் கூட போய் புதன் சேரும் போது புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுது. அந்த ஆதித்ய யோகம் ஏற்படும் பொழுது கண்டிப்பா இந்த உடல் உபாதைகள் கண்டிப்பா கொஞ்சம் சரியாகும், பண கஷ்டங்கள் கண்டிப்பா கொஞ்சம் சரியாகும். அதே மாதிரி சுய வியாபாரம் பண்றவங்களுக்கு, விவசாயம் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா 4 காசு லாபத்தை பார்க்கலாம். இந்த மாசம் பாத்தீங்கன்னா 2 யோகம் இருக்குது. ஏன்னா ஃபர்ஸ்ட் இந்த மாசம் பிறக்கும் போது பார்த்தா குரு சந்திர யோகத்தோட தான் இந்த மாசமே பிறக்குது. ரிஷப ராசி உங்க ராசியில தான் குருவும் சந்திரனும் இருக்கிறார். அப்ப குரு சந்திர யோகத்தோட தான் இந்த மாசம் ஆரம்பிக்கிறதுனால குரு சந்திர யோகம். அடுத்தது 7ஆம் தேதியிலிருந்து, அதாவதுன்றது மே மாசம் 7ஆம் தேதியிலிருந்து மே மாசம் 15ஆம் தேதி வரைக்கும் பாத்தீங்கன்னா மேச ராசியில புதன் ஆதித்ய யோகம் அப்படின்ற ஒரு யோகம் ஏற்படுது. இந்த மாதிரி காலகட்டங்கள் பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்றேன் உங்களுக்கு வந்து அருமையா இருக்குன்னு சொல்றதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த 15ஆம் தேதிக்கு அன்னைக்கு அந்த புதன் பகவான் போய் மீண்டும் எங்க போறாரு? உங்க ராசிக்கு வந்துருவாரு.
சரிங்களா? அந்த புதன் பகவான் உங்க ராசிக்கு சூரியன் வரும்போது மீண்டும் அந்த ஒரு 23ஆம் தேதி அன்னைக்கு பாருங்க, மீண்டும் அந்த சூரியனோட போய் அந்த உடைய புதன் மீண்டும் புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுத்துறாரு. சரிங்களா? அப்போ அந்த சூரியன் விலகி போயிட்டு இருந்தா கூட அந்த புதன் பகவான் பின்தொடர்ந்து போய் அந்த புதன் ஆதித்ய யோகம் ஏற்படுறதுனால நிச்சயமா மாங்கல்யத்துக்கு இது நல்ல ஒரு வலு சேர்க்கக்கூடிய ஒரு மாசம். சரிங்களா? நிறைய பேர் மாங்கல்யத்துக்கெல்லாம் நிறைய பேர் யோசனை பண்ணிருப்பீங்க. அதனால நம்மளால எதுவுமே நமக்கு நல்லது நடக்காம சில குழப்பத்தோட இருந்திருப்பீங்க. இது எல்லாம் ஓரளவுக்கு சரியாகும், நீங்க பயப்பட வேண்டாம். சரிங்களா? அதே மாதிரி உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிர பகவான் பாருங்க, இந்த மாசம் 31ஆம் தேதி வரைக்கும் அவர் வந்து கட்டான்றது உங்க ராசிக்கு 11ஆம் இடத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால அதை கண்டிப்பா நீங்க வந்து ஏதோ ஒரு ரீதியில படிப்பு துறையிலேயோ தொழில் துறையிலேயோ இல்ல வந்து வளர்ச்சியிலேயோ வண்டி வாகனம் வாங்குறதுலயோ இல்ல மாத்துறதுலயோ ஆல்ட்ரேஷன் பண்றதுலயோ கண்டிப்பா நீங்க ரொம்ப நாளா ஒரு கனவா இருந்த விஷயம் அந்த இடத்துல நனவாகும். ஏன்னா உங்க வீட்டுக்கு அதிபதி யாருன்னா சுக்கிரன் தான். அந்த சுக்கிர பகவான் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்துல இருக்கிறார். கண்டிப்பா உங்களுக்கு நினைச்ச காரியம் வெற்றியாகும். சரிங்களா? அதனால நீங்க ஏதாவது செய்யணும், வாங்கணும், பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயம் ரொம்ப நாளா பெண்டிங்ல இருந்த விஷயம் கண்டிப்பா இப்ப சக்சஸ் ஆகும். அதே மாதிரி உங்களுடைய அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ உங்களுக்கோ பிள்ளைகளுக்கோ காலேஜோ ஸ்கூலோ மாத்துற மாதிரி ஏதாவது வந்து பண்ற மாதிரி இல்ல படிப்புக்கு சம்பந்தப்பட்ட விஷயம் செய்யற மாதிரி இருந்தா இந்த உடைய மே மாசம் 31ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பா அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா உங்க வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் போய் 11ஆம் இட லாபஸ்தானத்துல உச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கண்டிப்பா உங்களுக்கு நீங்க நினைச்ச அவருடைய கனவு அது நனவாகும்.